கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி எட்டாவது வசனம். தேவநீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். ஆமென். இந்த நல்ல நாளிலே தேவன் நமக்கு தருகிற வசனம், இருளை வெளிச்சமாக்குவார். ஆமென். தேவன் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற இருளின் அனுபவத்தை வெளிச்சமாக்க வேண்டும். தேவன் நம்முடைய வாழ்க்கையின் இருளை மாற்ற விரும்புகிறார். ஆனால் சாத்தானோ வெளிச்சமா இருக்கிற நம்முடைய வாழ்க்கையை இருளாக்க மாற்றுகிறார். எந்த பக்கம் நாம் நிற்க வேண்டும், எது நமக்கு தேவை என்று தீர்மானிக்க வேண்டியது நம்முடைய கரத்தில் இருக்கிறது. நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பக்கம் நிற்கணுமா, இல்ல மற்ற பக்கம் நிற்கணுமா? இருளின் பக்கத்திலே காணப்பட வேண்டுமா, வெளிச்சத்தின் பக்கத்திலே நாம் காணப்பட வேண்டுமா? இருளின் பக்கத்திலே சாபம், இருளின் பக்கத்திலே பாவங்கள், இருளின் பக்கத்திலே கொடூரம், இருளின் பக்கத்திலே பயம், இருளின் பக்கத்திலே அந்தகாரம் நிறைந்திருக்கும். ஆனால் வெளிச்சமோ எல்லாவற்றையும் மாற்றி சமாதானம், நிம்மதி, ஆசீர்வாதம், பயமில்லாத நிலைமை, சாந்தமான நிலைமை, தைரியத்தை கொண்டு வருகிற ஒரு பகுதி தான் வெளிச்சம். ஆமென். அந்த வெளிச்சத்தை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்ற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். என் விளக்கை ஏற்றுவீர். ஆமென். நிச்சயம் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில இருள் அடைந்து போய் இருக்கிற இடங்களிலே அவர் வெளிச்சத்தை ஏற்றப் போகிறார். நீங்களும் நினைக்கலாம், என்னுடைய பிசினஸ் தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இதே நிலைமையில் தான் இருக்கிறது, என்னுடைய கல்வி எந்த முன்னேற்றத்தையும் காண முடியவில்லை, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில எந்த முன்னேற்றத்தையும் காண முடியவில்லை, எந்த ஒரு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியவில்லை, எந்த ஒரு மாற்றத்தையும் காண முடியாத நிலைமையிலே காணப்பட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் உண்டாகாதா? என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகாதா? எனக்கு ஒரு ஒளி வீசுகிற காலம் வராதா? நான் அநேகருக்கு ஒளி கொடுக்கிற ஒரு மனிதனாய் மாற முடியாதா? அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய், அநேகருக்கு ஒளி கொடுக்கிற ஒரு விளக்காய் என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வராதா என்று எதிர்பார்க்கிற தேவ பிள்ளையே, நிச்சயம் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு விளக்கை ஏற்ற விரும்புகிறார். வசனம் சொல்லுகிறது, என் தேவனாய் கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்கினார். ஆமீன். இருண்டு போயிருந்த வாழ்க்கையில அவர் உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை தரப்போகிறார். இதுவரை உங்களுக்கே ஆசீர்வாதம், நமக்கே ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையோட வாழ்ந்து கொண்டிருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில அவர் ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய வெளிச்சம் அநேகருக்கு வெளிச்சமாய் மாறப்போகிறது. அநேகருடைய வாழ்க்கையில ஒளி வீச போகிறது. அநேகருக்கு நன்மையான, அநேகருக்கு ஒளி வீசுகிற ஒரு பாத்திரமாய் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறார்.
அதை தடுக்க எந்த கையும் இல்லை. அவருடைய கரத்தை தடுக்க மனுஷனால் கூடுமோ? முடியாது. அவருடைய கரத்தை தடுக்க சாத்தானால கூடுமோ? முடியாது. யாராலும் முடியாது. நிச்சயம் ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வரணும், உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரணும்னு சித்தம் கொண்டார் என்றால் நிச்சயம் அதை செய்வார். மனுஷனுடைய வல்லமையோ மனுஷனுடைய திட்டங்களோ தோற்று போகும். தேவன் உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை தந்து நீங்கள் அநேகருக்கு பிரகாசமாய் ஒளியின் பிள்ளைகளாக, ஒளி வீசுகிற பிள்ளைகளாக அவர் உங்களை மாற்றி ஆசீர்வதிக்க விருப்பமாயிருக்கிறார். நிச்சயம் நீங்கள் பிரகாசத்தின் பிள்ளைகளாய் காணப்படுவீர்கள். நிச்சயம் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.